உம்மாவை அவங்க ரெக்கையால அரவணைச்சாங்க. நீங்க மலஜலம் கழிக்கிறதுன்னு அவங்க விரும்பி துப்புரவுப்படுத்தினாங்க, உங்களை சீவி சிங்காரிச்சாங்க. உங்களுக்காக வேண்டி உலகத்துல ஒரே ஒரு ஆள் நான் பார்க்கிறேன்டா, அது தாயும் தகப்பனும். தான் தோல்வி அடைஞ்சு தான் இழிவடைஞ்சாவது தண்ட புள்ள நல்ல இடத்துக்கு வருதுண்டா, அந்த தோல்வியை சகித்துக் கொள்ற ஒரே இனம், ஒரே குரூப் அந்த தாய் தகப்பன் தான். அதுதான் அவங்க. அல்லாஹ் சொல்றான், வக்ஃபிர் லஹுமா ஜனாதுல் மினர் ரஹ்மா, இரக்கம் என்ற ரெக்கை அப்படி தாழ்த்துங்க. எப்படி ஒரு பறவைக்கு கோபம் வராம தன் குஞ்சுகளை இதாக்குது, உங்களுக்கு அவ்வளவு கோபம் வரும், விரட்டணும் என்று தோணும், ஏசணும் என்று தோணும். அந்த டைம்ல எல்லாம் நீங்க அதை நினைச்சு பார்க்கணும். எப்படி எங்களுக்கு பெம்பஸ் போட்டாங்க, எப்படி எங்களுக்கு எங்களுக்கு சோம் இல்லைன்னா அவங்க சாப்பிடலையே, அவங்க உதடுகள் எல்லாம் காஞ்சி போயிருமே, எங்களுக்கு டீயை கூட குடிக்கல, டாக்டர் நல்ல என்று சொன்ன பிறகுதானே தண்ணி சொட்டு இறங்கிச்சு, நாங்க நாங்க நாங்கன்னு இருந்த அவங்க ஒரு நாள் நோவிக்கப்படக்கூடாது. அல்லாஹ் சொல்றான், அந்த மாதிரி செஞ்சு போட்டு ஒன்றை நீங்க செய்யுங்க. வகுல் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, சொல்லுங்கள் என்றான் அல்லாஹ். இப்ப சொல்றான் அல்லாஹ், வகுல் குல் சொல்லுங்கள், ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ் அவங்க ரெண்டு பேருக்கும் நீ இரக்கம் காட்டியா அல்லாஹ், நீ இரக்கம் காட்டியா அல்லாஹ், கமா ரப்பயானி சகீரா, சின்னத்துல எங்களுக்கு அவங்க இரக்கம் காட்டின மாதிரி நீ காட்டியா அல்லாஹ், நாங்க தோத்துட்டோம் யா அல்லாஹ். வகுல் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. உங்க பிள்ளைக்கு இந்த துவாவை சொல்லிக் கொடுங்க, இந்த சினாரி குர்ஆனை படிச்சு கொடுங்க. இதுல வெயிட், இதுல நான் என்ன சொல்ல வரேன்டா, ஜஸ்ட் உங்க பிள்ளைய ஒரு பெரிய பிஹெச்டி ஹோல்டரா மாத்திரலாம், பட் தேவை ரிலிஜன், மார்க். அண்டைக்கு வருவார், உம்மா தான் அவருக்கு, அவருக்கு உம்மா தான், அவருக்கு வாப்பா தான். அந்த கண்ணியம் உங்களுக்கு கிடைக்கணும்டா. நீங்க எல்லாத்தையும் படிச்சு எல்லாத்தையும் முடிச்சு அவர் ஒரு சயின்டிஸ்ட் ஆகலாம், பட் என்ன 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 இருக்கு அவருக்கு? வாப்பா தெரியாட்டி, உம்மா தெரியாட்டி, சாட்சி தெரியாட்டி, மாமா தெரியாட்டி, குடும்பம்ண்டா யாருன்னு தெரியாட்டி வேலை இல்லை. அதனால் அன்பான தாய்மார்களே, பெரியவங்களே, இந்த பாயிண்ட்டை நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன உங்க பிள்ளைய கேம்பஸ் அனுப்பலாம். என்னை பொறுத்தளவில் இந்த எஜுகேஷன் பொதுவாக இங்கே டேலண்டான நல்ல ஜெனட்டிக் ஒன்று இருக்குது உங்களுக்கு. ஸோ எனக்கு பொதுவாக டேலண்டான பிள்ளைகள் நிறைய இருக்கிறாங்க. வழிகாட்டினாங்கன்னா நல்லா படிச்சுட்டு போயிடுவாங்க. மாஷா அல்லாஹ். நான் நிறைய ஊர்களுக்கு போயிருக்கிறதுனால நான் சில ரிசால்ட்ஸ்களையும் சில விஷயங்களையும் பார்த்து எனக்கு தெரியுது, அப்கஸ்தலாவில் நல்ல டேலண்டான பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஸோ என்ன பிரச்சனை தெரியுமா? நீங்கள் உங்கள் பிள்ளை எல்லாத்தையும் வளர்த்து எடுத்துருவீங்க, ஆனால் உங்கள் பிள்ளைக்கு ஃபைனலாக மார்க்கம் இல்லைண்டா அவன் உங்களோட எப்படி நடந்து கொள்வார் தெரியுமா? அங்கே தான் பிரச்சனை. நான் கண் கண்ட பிரச்சனை என்னண்டா, கிட்டத்தில் உங்களுக்கு இந்த ஸ்கூல்லேயே ஒரு நிகழ்வில் அத்தஹியாத்து தெரியாத பிள்ளை, சூரத்துல் ஃபாத்திஹா தெரியாத பிள்ளை, வெட்கப்படுங்க. சூரத்துல் ஃபாத்திஹா தெரியலைன்னா, ஒழுங்கா ஓத தெரியலைன்னா வெட்கப்படுங்க. ஸோ உங்கள் பிள்ளைய நீங்கள் நல்லா படிச்சு, என்னையோட படித்தவங்க, நான் பிரசிடென்ஸ் காலேஜில் படித்தேன். ஸோ என்னோட படித்தவங்க நாங்கள் வந்து, நான் சிங்கள மீடியம். ஸோ நாங்கள் போய் படிக்கிற டைமில் எல்லாமே நான் முஸ்லீம். ஸ்காலர்ஷிப் பாஸ் ஆகி அந்த ஸ்கூலுக்கு போன நேரம் நானும் இன்னொரு ஆள் தான் முஸ்லீம். ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அந்த ஸ்கூலில் படிக்கிறோம். ஸோ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு ஒரு கல்ச்சர் இருக்குது. அவங்கள்ட்ட போய் பார்த்தா அவங்களோட உமா அப்பமார்கள் இதாகினா அவங்க முதியோர் இல்லத்தில் போடுவாங்க. முதியோர் இல்லத்துக்கு போகிற மல்ஷாலா ஃபியூனரல் ஹவுஸுக்கு கொண்டு வந்து முடிப்பாங்க. ஒரு முஸ்லீமுக்கு முதியோர் இல்லத்தில் போடலுமா? என்றைக்காவது நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களா? எங்கள் கல்ச்சர்லாம் அவங்கள்ட்ட போய் கேட்டேன், வாட்ஸ் ராங், என்ன தப்பு? Just we are paying forty thousand for month. நாங்கள் நாற்பதாயிரம் மாதத்துக்கு கட்டுறோம் போதாதுன்னு கேட்குறோம். நாற்பதாயிரம் ஒரு தாயை உனக்கு பக்கத்தில் வச்சு பார்க்கலாட்டி என்னையா நீ? என்ன அமெரிக்கன் கல்ச்சர் என்ன நினைக்கிறீங்க நீங்க? அமெரிக்கன் கல்ச்சர் என்ன? உம்மா இவங்க மேஜர் ஆகிட்டாங்கன்னா உம்மா பாப்பாவை பார்க்கறது அப்படின்னு இல்லை. ஒரு மதர்ஸ் டேல ஒரு நாள் வரும், ஒரு பூவையும் சாக்லேட்டையும் கொடுத்து காட் பிளஸ் my mom, அவ திரும்ப God bless my son, that's all. இதாயா தாய்மார்கள், இதா தாய்மார்கள். கொஞ்சம் குர்ஆன் எடுங்க. உங்க புள்ளைய முதியோர், உங்க புள்ள உங்களை முதியோர் இல்லத்துல போடாம போடுவா. உங்களோட எப்படி பேசணும்னு அவருக்கு தெரியாது. நீங்க ரிலீஜனை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நீங்க உங்க பிள்ளைக்கு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தீங்க இந்த லைஃப்ல ரியலா பாக்குறதுக்கு. நீங்க என்ன பிஹெச்டி முடிச்சிடலாம் உங்க புள்ள, பட் அவர் உங்களை உமாவை பார்க்கணும், அவர் உங்களை உமாவை பார்க்கணும். அப்படி பார்க்கணும்டா நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க பிள்ளை இந்த எல்லாத்துலயும் தப்பி வரணுமா இருந்தா அவருக்குரிய கவசம் மார்க். வேற எதாலும் எவ்வளவு சிசிடிவி போட போறீங்க, எவ்வளவு பேக்ல நிக்க போறீங்க, எவ்வளவு அவர் பின்னாடி நிக்க போறீங்க? ரிலிஜன் கல்புக்குள்ள ஒன்று சேர்ந்தா அல்லாஹ் பார்க்கிறான் என்று அவர் பிழை செஞ்சாலும் பாவ மன்னிப்பு கேட்டு திருந்திருவார். இந்த இடத்தை நீங்க உருவாக்க, நீங்க டோட்டல் அட்வான்ஸ் லெவல் கேம்பஸ் வரைக்கும் புள்ளி அனுப்புங்க. அவருக்கு ஒரு டாட் ஒரு துளி ரிலிஜன் இல்லாட்டி வேஸ்ட். அதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இந்த லைஃப்ல அவரை கிட்ட கூட்டி போய் பள்ளியில மஜ்லிஸ்ல உட்கார வைங்க, அவருக்குரிய தீனை கொடுங்க, அவர் அதுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுங்க. இந்த மரங்கள் எல்லாம் நான் பார்க்கிறேன், கொஞ்சம் போய் பாருங்க என்ன நடக்குது. இந்த மரத்துல எல்லாம் குருவிகள் வாழுது. நீங்க பார்த்துருப்பீங்க ஃபேமிலியா சின்னத்துல உம்மா எங்கேயோ இருந்து போய் சாப்பாடு எடுத்துட்டு போய் சின்னதுகள் பறக்க இல்லாம கூட்டுல இருக்கும். வாய் திறக்கிற நேரம் ஒவ்வொன்றுக்குமே வாயில போட்டுடும். அப்படிதான் நீங்க எல்லாம் செஞ்சீங்க. ஆனா உங்க புள்ள உங்களை மதிக்குதா? எந்த வீட்டுல மார்க்கம் இல்லையோ அந்த வீட்டுல மதிப்பு வராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அமெரிக்கால இருந்து நான் இப்போ சொல்றது ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் என் ஆஃபீஸுக்கு ஒரு ஆள் வர்றார், நீண்ட தாடி. வல்லாஹி நான் சந்தோஷப்பட்டேன். இவ்வளோ வெள்ளை தாடி, நீண்ட தாடி. அவர் ஒரு ப்ராஃபஸர், அமெரிக்கன் கேம்பஸில் மேக்ஸ் செக்ஷனில் அவர் ஒரு ப்ராஃபஸராக இருந்தார். அப்போ ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் நான் சந்தோஷப்பட்டேன்.
மாஷா அல்லாஹ், ஒரு முஸ்லீம், அவர் இப்படி தாடியோட இவ்வளோ இடத்துல அமெரிக்காவில் it's great. ஆனால் அவர் என்னோட பேச வந்தது வேற. அவர் ஸ்ரீலங்கா வந்த நேரம் ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா வந்திருந்தார் ஃபேமிலிஸை பார்க்குறதுக்கு. அப்போ அவரோட மகனை கூட்டிகிட்டு வந்திருந்தார். அந்த நேரத்தில் ஒரு சின்ன கவுன்சிலிங் கொடுக்குறது. உண்மையாக எனக்கு அவனுக்கு கவுன்சிலிங் கொடுக்கவே இயலாமல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு அரகண்ட்டாக இருந்தார். ஸோ அவர் ஒரு ப்ரொஃபஸர். என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சொன்னார், என்னோட பேசினார். நான் சொன்னேன், you are really lucky, Masha Allah, the great opportunity. No அண்டார். என் லைஃப்பில் நான் எடுத்த மோசமான முடிவு அமெரிக்காவுக்கு நான் போகிறேன்டார். என் ஒய்ஃபை நான் இழந்துட்டேன்டார். அவர் டோட்டலி வெஸ்டர்னைஸ் ஆகிட்டார். என் புள்ள தான் இப்போ எனக்கு இருக்குது. ஜஸ்ட் ஃபிஃப்டீன் ஸ்மோக் பண்ணுறாரு. எங்கள் பாப்பா முன்னாடி நாங்கள் தலையை தூக்கி பேசியிருக்க மாட்டோம். கூட்டி வந்துக்கிறேன், கொஞ்சம் பேசலாமான்னு கேட்டேன். நான் ஷாக் ஆகிட்டேன். ஒரு வாப்பா இவ்வளோ சல்லியோட இவ்வளோ பொசிஷனோட தன் லைஃப்பில் வாரி பண்ணிகிட்டே இருந்தார். நான் ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டேன், தப்பான முடிவு எடுத்துட்டேன். உங்களுக்கு விளங்குதா இஸ்லாத்துல பொறுமதி என்னன்னு? அவர் என்ன தேடுறாரு? அவருக்கு மெட்ஸ் தெரியுது, அவர் ஒரு ப்ரொஃபஸர், பட் அவருக்கு ரிலீஜன்ட வேல்யூ தெரியுது. என்ன அங்கே தாய் தகப்பன் எல்லாமே எப்படி மதிக்கிறேன்னு தெரியுது. அதனால் கொஞ்சம் நீங்கள் போய் பாருங்க, கொஞ்சம் வெளியே போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்கள் உம்மாண்டா உங்களுக்கு வயசு போனாலும் நீங்கள் உம்மா தான். குர்ஆன் ஒரு கன்செப்ட் சொல்லுது, தாயோட பேசுறதுக்கு ஒரு முறை இருக்குது, தாயோட நடக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது, தாய்க்கு பணிவிடை செய்யற ஒரு சாப்டர் இருக்குது. உங்க பிள்ளைக்கு நீங்க எப்படி சொல்ல போறீங்க? நான் ஒரு முதியோர் இல்லத்துக்கு போயிருந்தேன். அந்த உமாவோட பேசினேன். அவன் கிறிஸ்டியன் அம்மா, யாரா இருந்தாலும் மனுஷன். என்னம்மான்னு கேட்டேன். நிறைய இடத்துல நான் சொல்றது என்னம்மான்னு கேட்டேன். அந்த அம்மா சொல்றாங்க, எங்க பிள்ளையெல்லாம் ஆஸ்திரேலியாவில் அப்படி இப்படின்னு பேசுறாங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. பிறகு அந்த அம்மாவோட நான் பேசுகிற நேரத்தில் உண்மை வெளியாகுது. கொஞ்ச நேரத்தில் அந்த அம்மாவோட முகமெல்லாம் கறக்குது. அவங்க சாகிற கட்டம் மாதிரி நரம்பெல்லாம் இழுப்பட்டு என்ன சொன்னாங்க, தம்பி எனக்கு ஒரு உதவி பண்ணலாமான்னு கேட்டாங்க. என்னம்மா பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். தம்பி என் பையனை பார்க்கணுன்றான். இவங்களுக்கு இவ்வளோ வயசு இருந்தால் அவன் பிள்ளைக்கு எப்படி இருக்கும்? ஸோ ஒரு இது. ஆனால் அவங்க பையன் என் தம் மகனை பார்க்கணும். எனக்கு லாஸ்ட்டாக நான் கண்ணை பொத்த முன்னாடி ஒரு வாட்டி பார்க்க என்ன அப்படி அசந்து போயிட்டு கோவமே வராத ஒரு உமாக்கு. இந்த இடத்துல அவங்க எல்லாம் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறேன்னு உங்களை முதியோர் இல்லத்தில் போட்டேன்னு என்னையும் கூட்டிட்டு போகலாம் தானே ஃபீலிங் வரணும். ஆனால் இது வரைக்கும் நீங்கள் நான் சின்னத்தில் அந்த புள்ளைய தூங்க வச்சுட்டு நீங்கள் அப்படியே பார்த்துட்டு ரசிச்சிருப்பீங்க. சில வேளை அந்த புள்ளைய அவர் எழும்புற நேரம் நீங்கள் எழும்பி அவருக்கு பால் கொடுத்துருப்பீங்க. அவர் தூங்க போக்குல தான் உங்களுக்கு தூக்கு. உங்க ஷெடியூலே டோட்டலாக மாறிருக்கு. அவர் வயிற்றுல இருக்கிற நேரம் நீங்க எல்லாரும் உலகத்துல தூங்குற நேரம் நீங்க அங்கேயும் இங்கேயும் அசைஞ்சு அசைஞ்சிருப்பீங்க. அவர் காலால உதைகிற நேரம் அந்த வலியை தாங்கி இருப்பீங்க. நீங்களும் உங்களுக்குள்ள விழுங்கி இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அன்பு இங்கிருந்தே ஆரம்பிச்சிச்சு. லாஸ்டா உங்க புள்ள உங்களை பார்க்கணும் பேசணும்னு நீங்க துடிக்கிற டைம் வரப்போக்கில் அவர் உங்களை பார்க்காட்டி கோபம் வரும்னு நான் நினைச்சேன். அப்பதான் ஒரு தாய் இப்படியான்னு நினைச்சேன். எனக்கு பார்க்கணும் என் மகனை என்று துடிக்கிறாண்டா என்ன அன்புன்னு நான் அப்ப புரிஞ்சேன். அன்பான தாய்மார்களே, அப்படிப்பட்ட நேரத்துல பிள்ளைகள் அந்த அன்பை புரிய மாட்டாங்க. அவங்க புரியணும்னா அவங்களுக்கு மார்க்கம் வேணும். நீங்க முடிவெடுங்க, உங்க பிள்ளைக்கு நீங்க மார்க்கத்தை கொடுத்தீங்கன்னா அது புரிஞ்சுணர்வு வரும். என்ன ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? குர்ஆன் என்ன சொல்லுது? அல்லாஹ் சொல்றான், இந்தக்கல் கிபர், அவங்க வயோதிப நிலைமை அடைகிற நேரம், அஹது உமா அவ் கிலாஹுமா. கற்பனை பண்ணி பாருங்க இந்த ஆயத்தை. உங்க உம்மாவும் வாப்பாவும் உங்கள்கிட்ட, அல்லாஹ் சொல்றான், உங்கள்கிட்ட வயசாயிட்டாங்க. இவ்வளோ காலமா அவங்கள உங்களை பார்த்தாங்க, இப்போ நீங்க அவங்கள பார்க்குற டைம். அல்லாஹ் சொல்றான், வமன் நுஅம்மிரு நுனக்கிசு ஃபில் ஹல்க், யாருடைய ஆயுள ஆயுளை நீட்டி போடுறோமோ, ஆயுளை இழுக்கிறோமோ, அவங்க மறுபக்கம் படைப்பின் மறுபக்கம் பிறண்டுருவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? சின்னத்துல அப்படி கை காலெல்லாம் மடிச்சு தூங்குற மாதிரி பெருசா இப்படி நிற்பாங்க, திரும்ப இப்படி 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 மழை ஜலம் அப்படியே கழிஞ்சிரும், வெக்கம் காணாம போயிடும். சின்னதுக்கு நான் எதால போத்தி வச்சிருக்கேன்னு தெரியாது, அதை மாதிரி வயசு போனால் அவங்களுக்கு மறைச்சிருக்குதா இல்லைன்னு தெரியாது, அப்படியே மழை ஜலம் போயிடும். அல்லாஹ் சொல்றான், இந்த பிக்சரை கொண்டு வரான். இந்த அஹதுமா அவுகிலாகுமா, ரெண்டு பேர்ல ஒரு ஆள் மூத்தா போயிட்டு இப்போ ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் நிற்கிறார், அல்லது ரெண்டு பேருமே உங்க பக்கத்துல நிற்கிற நேரம். வலா தகுல்லஹுமா உஃப், அவங்களுக்கு சீ என்ற ஒரு வார்த்தை சொல்லாதீங்கன்றான் அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். ரப்புல் ஆலமீன் வபில் வாலிதைனி ஹசன், அல்லாஹ் கருத்தப்படி உங்க தாய் தகப்பனை கண்ணியப்படுத்துங்கன்னு சொல்ற ரப்புல் ஆலமீன் சொல்ற. வலா தகுல்லஹுமா உஃப், பேசிட்டே போகாதீங்க அப்படியெல்லாம் சொல்லல அல்லாஹ். சீ, இப்படி ஒரு வார்த்தை நீங்க சொல்லிடாதீங்க. வலா தகுல்லஹுமா வலா தன்ஹருஹுமா, அவங்கள விரட்டாதீங்க. வ குல்லஹுமா கௌலன் கரீமா, அவங்களுக்கு சங்கையா பேசுங்க. ஏன் விரட்டாதீங்கன்னு எல்லாம் சொல்றேன்? அந்த வயசு வந்ததுக்கு பிறகு புத்தி கொஞ்சம் வேற மாதிரி ஆயிரும், வேதனிச்சு போயிடும். நீங்க முக்கியமா பேசிட்டு இருப்பீங்க, அவங்க வாயில எடை வாய் போடுவாங்க. அவங்க ஏன் தான் இப்படி போடுறாங்களோன்னு உங்களுக்கு தோணும். அல்லாஹ் சொல்றான், அப்ப விரட்டணும்னு தோணும். வலா தன்ஹர்ஹுமா, வேணாம் வேணாம், விரட்டாதீங்க. அப்படியே இருக்கிற நேரம் உங்க மானம் போற மாதிரி ஏதாவது செஞ்சிருவாங்க. சில நேரம் ரோட்ல ஓடிடுவாங்க. வலா தன்ஹர்ஹுமா, உங்க கௌரவத்தை ஒரு பக்கம் போட்டுட்டு அவங்கள விரட்டாதீங்க. அவங்க யாரு தெரியுமா? வலா தன்ஹர்ஹுமா, அவங்கள விரட்டாதீங்க. குல்லஹுமா கௌலன் கரீமா, எப்படி பேசணும் தெரியுமா? என்னம்மா சாப்பிட்டீங்களாம்மா? ஏய் என்ன இப்படி எங்களை போட்டு கொல்ல போறீங்களா? இப்படி பேசுவான். குல்லஹுமா கௌலன் கரீமா, அவங்களோட வயோதிபனர்கிட்ட என்னம்மா சாப்பிட்டீங்களா, ஏதாவது தரவாமா, என்னம்மா வேணும் உங்களுக்கு, என்ன இதாக்கணும், நாங்கள் வெளியே போகணுமாமா? குல்லஹுமா கௌலன் கரீமா வக்ஃபிர் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா. அல்லாஹ் கொண்டு வரான்னு ஒரு ஊமையை சும்மா சொல்லல, உங்க இறக்கத்தை காட்டுங்க. நோ, வக்ஃபிர் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா. ஒரு பறவை தன் குஞ்சுகளை எப்படி அரவணைக்குமோ அப்படி உங்க இறக்கத்தை நீங்க அவங்கள்ட்ட காட்டுங்கன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? ராத்திரிக்கு இந்த மரத்துகளுக்கு மேல உள்ள குஞ்சுகளை